பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். செந்தில் வந்து சொல்றாங்க, எங்களுக்கு குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் தனியாக போகலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து கோமதி, டே என்னடா பேசிட்டு இருக்க, ஊர் உலகத்துலலாம் நமக்குன்னு எப்படிப்பட்ட பேர் இருக்கு, எப்படிப்பட்ட வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, இப்படிப்பட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்கியே, இதெல்லாம் உனக்கே அடுக்குமாடா, ஏன்டா இப்படி பண்றேன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா, என் முடிவு எதுவோ அதை தான் நான் சொல்றேன், எனக்கு வந்து தனியா போகணும், நிம்மதியாக இருக்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் செந்தில் சொன்னதும் உடனே வந்து பாண்டி வந்து, இங்க பாரு கோமதி, அவன் முடிவு எடுத்துட்டு தான் வந்து பேசுறாங்க, அவனும் அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை எடுத்துட்டு போட்டோம், நீ இதுல எல்லாம் தலையிடாதேன்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து போயிடுறாங்க. செந்திலும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப கோமதி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மீனா வந்து, அத்தை அவங்க எடுத்த முடிவுக்கும் எனக்கும் ஒரு துளி கூட சம்பந்தமே கிடையாது, அவங்களா எடுத்த முடிவு தான்றாங்க. உடனே மயில் வந்து கேட்குறாங்க, ஏ மீனா கோட்டஸ் வந்திருக்கன்னா இந்த விஷயம் உனக்கு என்ன தெரியாதா? எனக்கு தெரியும், நான் வேண்டான்னு வந்து சொல்லிட்டேன், ஆனா அவங்க தான் பிடிவாதமா இது வேணும்னு சொல்றாங்க, நானே அப்ப வேண்டான்னு சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது இல்லைன்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ராஜி வந்து, என்னக்கா நீங்க போக போறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை என்ன ஆனாலும் சரி, நான் கண்டிப்பா இங்கிருந்து போக மாட்டேன், நீங்க இதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ கோமதியை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க மீனா. அடுத்த ட்ராக்கா வந்து சரவணன், செந்தில், கதிர், அதே மாதிரி பழனி நாலு பேரும் நின்று, ஏன் மாப்பிள்ளைங்களா இங்க வந்து நின்று எவ்வளவோ அரட்டடிச்சிருக்கோம், எவ்வளவோ சுகம் துக்கம் இது எல்லாமே இங்கே தான் இருந்திருக்கு, நீ இப்போ போறன்றதை நினைக்கும் போது மனசுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி பழனியோ சரவணன் வந்து, இவ்வளோ பெரிய வீடு இருக்கும்போது உனக்கு இதுல என்னடா பிரைவசி வந்து கெட்டு போச்சு அண்ணன், நீங்க எல்லாரும் வந்து நினைக்கிறது வேற, நான் நினைக்கிறது வேற, பார்த்தீங்களா அந்த ஆளை எப்படி பேசிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. செந்தில் சொன்னதை கேட்ட உடனே வந்து இப்ப கதிர் வந்து, அண்ணனுடைய விருப்பம் என்னவோ அதுபடி செய்யட்டும், இங்க பாருங்க நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம வாங்க பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. நானும் அப்படிதான்டா நினைக்கிறேன், ஆனா அது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து அடுத்த நாள் காலையில செந்தில் வராங்க. நான் வந்து நாளைக்கு பால் காய்ச்ச போறேன், நான் போறது உறுதியாயிடுச்சு, அது எல்லாத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம நீங்க எல்லாருமே வரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மயிலு வந்து, என்ன மீனா காலையில இருந்து நம்ம கிச்சன்ல தான் இருந்தோம், ஒரு வார்த்தை கூட இதை பத்தி சொல்லலையன்றாங்க. அக்கா அவங்க போறன்றது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, இதுல எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு மயிலு சொல்றாங்க. பாண்டியன் ஒரு பக்கமும் கோமதி ஒரு பக்கமும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப செந்தில் என்ன முடிவு எடுக்க போறாங்க, செந்தில் தனி கொடுத்துட்டா போவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.